இவளுக்கு என்ன பிரச்சனை?
தெரியலையே மேடம். எனக்கு பிரச்சனை என்னன்னு சொன்ன கூட நான் எனக்கு என் மேலே தப்பு நான் சரி பண்ணிக்குவேனே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அவங்க கூட அவங்க அப்பா அம்மா கூட இருக்கக்கூடாது மேடம். அவங்க அங்கே கேரளாவில் இருக்கக்கூடாது.
கேரளா இல்லையா?
அங்கே ஏற்கனவே அங்கே இருந்து தான் பட்டு இப்போ 6-5 வருஷமாக நான் பட்டுட்டேன் அவங்ககிட்ட. நான் 5 நான் போய் 14 வருஷம் 15 வருஷம் ஆகுது.
5 வருஷமா அங்கே தான் இருக்கீங்க.
இவங்கள பார்த்துட்டு நான் 6 7 வருஷம் கல்யாணம் பண்ணி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்களை எனக்கு தெரியும்.
இப்போ ஓசூரில் இருக்கீங்க,
இப்போ நான் 3 மாதம் ஆகுது நான் ஒசூருக்கு வந்து கடை போட்டிருக்கேன்.
கடை போட்டீங்க, வீடு,
வீடு வாடகைக்கு எடுத்துருக்கேன். வெறும் 1500 தான் வாடகை மாதம். நிம்மதியாக வாழ்கிறேன்.
குழந்தைக்கு ஸ்கூலு.
ஸ்கூல் அங்கேயே இருக்குது. கான்வென்ட்லாம் சேர்த்துன்னா இவங்களே சொன்னாங்க, அதோட கான்வென்ட்டில் என் பிள்ளை 5வது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கணும்னு சொன்னேன். சரின்னு தான் சொன்னேன். அதுக்கும் நான் சரின்னு தான் சொன்னேன்.
இப்போ உங்கள் ஹொசூரில் யாரெல்லாம் இருக்காங்க?
எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவங்க பக்கமே இருக்காங்க.
எங்கே இருக்காங்க அவங்க?
அவங்க வீடு எங்கே இருக்குன்னு நம்ம இந்த ரோடு அவ்வளோ தொலைவு போனாக்கா எங்கள் ரூமு.
உங்கள் முதல் மனைவி எங்கே இருக்காங்க?
அவங்க கேரளாவில் இருக்காங்க மேடம்.
ஹொசூரில் உனக்கு என்ன பிரச்சனை?
ஒசூரில் எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு இவங்கெல்லாம் இந்த மாதிரி கேட்குறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க.
யார் என்ன கேட்குறாங்க? யார் என்ன கேட்குறாங்க
எதெல்லாம் பண்ணுறாங்க?
இவர் வந்து இப்போ வந்து இவர் எதனா தப்பு பண்ணாரு நான் போய் சொன்னால் கூட கேட்க மாட்றாங்க மேடம்.
சரி, அடுத்தது.
அடுத்தது எனக்குன்னு இந்த இடத்துல யார் மேடம் இருக்கிறாங்க ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு?
சரி, உங்களுக்கு கேரளாவில் என்னப்பா பிரச்சனை?
மேடம்? நான் ரொம்ப அங்கே தான் பட்டுட்டு வந்துட்டேன். நான் 5 வருஷமாக பட்டுக்கிறேன்.
இப்போ போய் ஒரு மாதம் கேரளாவில் எப்படி மேடம் இருந்தேன்
இவங்க வந்து 3 மாதம் பட்டம் கஷ்டன்றாங்களே, இந்த 3 மாதத்தில் அவங்கள போய் என்னென்ன செஞ்சுருக்காங்க அதை மட்டும் கேளு. இவங்க அம்மா வீட்டில் என்ன செய்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் வந்து என்ன 3 மாதத்துல என்ன செஞ்சுருக்காங்க. இப்போ அது ரொம்ப முடியும், அதை விட்டுருங்க. அப்போ நல்லா இருந்துச்சு உடம்பு, நல்லா அவங்களுக்கு அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து 7 நாள் ஆகுதுல நான் வந்துட்டு 5 நாளாக படுத்துன்னு தான் இருக்கேன் வீட்டில். டெய்லி ஹாஸ்பிட்டல் கூட்டு நானே கூப்பிட்டு போகிறேன். ஊசி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மாத்திரை வாங்கிட்டு மருந்து வாங்கிட்டு வீட்டு வந்து விட்டு வரேன். நான் வந்து சொல்கிறேன், போய் இப்படி எட்டி கூட பார்க்கல மேடம்.
பார்க்கல.
இன்னும் நேற்று இங்கே வரும்போது ஆயா என்ன உடம்புக்கு யாராச்சும் பேசுவாங்களா மேடம்?
மேடம்? நானா அங்கே கேரளாலேருந்து ஃபோன் போடுறேன் மேடம்.
அவங்க இங்கே கேரளாவிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போகும்போது இதை கேளுங்கம்மா. அம்மா
ஒரு வாரத்துக்கு கூட ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு பேசவே மாட்றாங்க மேடம். நான் எப்படி மேடம் நான் வீட்டுக்கு வந்து கூட எனக்கு வந்து
நீ உங்கள் அப்பா அம்மா நல்லா நடந்துக்கிற மாதிரி எங்கள் அப்பா அம்மா நல்லா நடந்துக்கோ.
நான் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நான் நடந்துக்கினேன்.
அவங்க கிட்ட வாங்க நல்ல பேர், இங்கேயும் வாங்கு, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
சரி, இப்போ ஒரு வாரம் தான் மேடம் நான் பேசலன்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 2 மாதம் இருந்தேன். நானே போய் அவங்க அம்மாவுக்கு இவர் முந்தா நேத்து தான் மேடம் சொன்னார் உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா அவங்க அம்மாக்கு?
நான் அதுக்கு முன்னாடிலாம் சொல்லவே இல்லை.
போய் பார்த்தியா?
நான் போகல மேடம்.
ஏன்?
அதே வழியில தான் வராங்க.
நான் ஏன் போகலன்னா இவங்க அப்பா வந்து இந்த வார்த்தை கேட்டார் மேடம். அதனால நான் கோவத்தில் போகல மேடம்.
அப்பாட போம்மா போம்மா. அதையே சொன்னதையே உங்கள் அம்மா கேட்டுட்டு உங்கள் அம்மாவை போய் பார்க்குறல்ல? உங்கள் அம்மா எத்தனையோ வார்த்தை கேட்டாங்க, போய் பார்க்கறது இல்லையா நீ?
எங்கள் அம்மா கூட நான் அதிகம் போய் பார்க்கல மேடம். போய் பார்க்குறது தான் மேடம், இல்லைன்னு
கோழி கூடில் ஒரு அடி இவ்வளோ அடிச்சு
அப்புறம்
சொல்ல
கொடுத்துக்கு என்ன
உங்கள்
மேடம்.
மிரட்டினா தெரியுமா?
அம்மா பேசினா நீ விட்டுருவ, அவங்க அம்மா பேசினா?
அப்படி சொல்ல மேடம், நான் விட்டுருவேன்லாம் சொல்ல மேடம்.
அப்புறம் எப்படி நியாயம் இது நீ பேசுறது?
இவங்க அம்மாவே நான் போய் பார்த்து பண்ணதான் மேடம்.